வெப்பநிலை 25 பாகை சியில் ஒரு முகவையில் உள்ள நீர்க்கரைசலின் 1 டெசிமீட்டர் கனவளவில் குளோரைடு அயன்கள் அடுத்து குரோமேட் அயன்கள் இந்த பெருமானத்தில் காணப்படுது. மூலளவுகள் தரப்பட்டிருக்குது. மேற்குறித்த கரைசலுடன் செறிந்த நீர் AgNO3 கரைசல் சிறு சிறு பகுதிகளாக மெதுவாக சேர்க்கப்பட்டது. அடுத்து Ksp பெருமானங்கள் தராங்க. சில்வர் குளோரைடு Ksp பெருமானமும் சில்வர் குரோமேட் Ksp பெருமானமும் தரப்படுது. கேள்வி வந்து முதலில் AgCl வீழ்படிவாகின்றது என்பதை ஒரு உகந்த கணிப்பின் மூலம் காட்டுக. அடுத்து ஒரு எடுகோளும் தராங்க. சில்வர் நைட்ரேட் கரைசலை சேர்க்கிறனால கரைசலோட கனவளவில் கணிசமான அளவு மாற்றம் ஏற்படுவதில்லை என கொள்க. ஓகே, முதலாவது கேள்வி AgCl வீழ்படிவாகுதுன்னு சொல்கிறத காட்டணும். முதல்ல AgCl வீழ்படிவாகுது. ஓகே, AgCl வீழ்படிவாகுதா இருந்தால் அந்த AgCl திண்மம் அதோட நிரம்பற்கரைசல்ல காணப்பட்ட அயன்களோட சமநிலையில் ஈடுபட்ட சமநிலையில் காணப்பட்ட அந்த சந்தர்ப்பத்துக்கான ரசாயன தாக்கத்தை எழுதி கொள்வோம். AgCl திண்மம் சமநிலை கரைதல் படிதல் சமநிலை Ag plus அயன்கள் பிளஸ் Cl minus அயன்கள். ஓகே, இந்த சமநிலைக்கு, இந்த கரைதல் படிதல் சமநிலைக்கு Ksp சமன்பாட்டை பிரயோகிக்கலாம். ஆகவே Ksp AgCl Ag plus கரைசல் செறிவு Cl minus அயன்கள் கரைசல் அதில் செறிவு. ஓகே, Ksp பெருமானம் தாராங்க 25 பாகைசியில் சில்வர் குளோரைடு Ksp பெருமானம் 1.60 தர 10 10 மோல் வர்க்கம் டெசிமீட்டர் -6. ஓகே, குளோரைடு அயன்கள் Ag chloride silver குளோரைடாக வீழ்படிவாகணுமா இருந்தால் தேவையான Ag plus அயன்களோட செறிவு இன்னும் தெரியா. ஆகவே Ag plus செறிவை அதை அப்படியே போட்டுக்கொள்வோம். கரைசலில் காணப்பட்ட குளோரைடு அயன்களோட மூல எண்ணிக்கை தரப்படுது 2.0 தர 10 2. கரைசலோட மொத்த கனவளவு வந்து 1 டெசிமீட்டர் கணம். ஆகவே கரைசலில் காணப்பட்ட குளோரைடு அயன்களோட செறிவு வந்து 2.0 தர 10 2 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இந்த செறிவுல தொடர்ச்சியாக மாறாமல் காணப்படுது. இந்த இடத்துல நாங்கள் ஒரு எடுகோள் எடுத்தால் சில்வர் நைட்ரேட்டை விளைவு கரைசலுக்குள்ளே சேர்க்கிறனால அந்த விளைவு கரைசலோட கனவளவில் மாற்றம் ஏற்படவில்லைன்னு எடுகோள் எடுத்து தான் இதை செய்கிறோம். உண்மையாக சில்வர் நைட்ரேட்டை நீங்கள் சேர்க்கிற நேரம் கனவளவு அதிகரிக்கிறனால செறிவு குறையணும். ஆனால் இங்கே அந்த கனவளவு மாற்றம் புறக்கணிக்கத்தக்கதுன்னு ஒரு எடுகோள் எடுத்து செய்கிறோம். ஓகே, ஆகவே இதை சுருக்கினீங்கண்டா Ag plus அயன்களோட செறிவு 8.0 தர 10 9 மோல் டெசிமீட்டர் -3ன்னு சொல்லி வரப்போகுது. ஓகே, இது வந்து சில்வர் குளோரைடாக இந்த கரைசலில் காணப்பட்ட குளோரைடு அயன்கள் சில்வர் குளோரைடாக வீழ்படிவாகிறதுக்கு தேவையான ஆக குறைந்த Ag+ அயன்களோட செறிவு. ஓகே, இதே மாதிரி நாங்கள் சில்வர் குரோமேட்டுக்கும் கணிப்போம். ஓகே, சில்வர் குரோமேட் திண்மம் நிரம்பற்கரைசலில் காணப்பட்ட அதில் அயன்களோட சமநிலையில் காணப்பட்ட அந்த ரசாயன சமன்பாட்டை எழுதிக்கொள்வோம். Ag2CrO4 திண்மம் சமநிலை 2 Ag+ அயன்கள் ப்ளஸ் CrO4 2- chromate அயன்கள். ஓகே, இந்த இடத்துலையும் Ksp தரப்பட்டிருக்குது. Ksp Ag2CrO4 திண்மத்திர சமன் Ag+ அயன்களோட செறிவு வர்க்கம் CrO4 2- chromate அயன்களோட செறிவு. ஓகே, வெப்பநிலை 25 பாகை சி வைக்கிற நேரம் சில்வர் குரோமேட்டை Ksp பெருமானம் 8.0 தர 10 சய 12 mole cube decimetre -9. Okay, இந்த இடத்துல Ag+ அயன்களோட செறிவு தெரியா? சில்வர் குரோமேட்டாக வீழ்படிவாக்கணுமாக இருந்தால் கரைசலில் காணப்பட வேண்டிய Ag+ அயன்களோட செறிவு, அதுதான் கேள்வி, அதுதான் கணிக்க போகிறோம். குரோமேட் அயன்களோட செறிவு வந்து மூல் தரப்பட்டிக்கு 2.0 தர 10 சய 2 மூல். இது காணப்படுறது ஒரு டெசிமீட்டர் கணம், மொத்த கனவளவில். ஆகவே செறிவு வந்து 2.0 தர 10 சய 2 mole per decimetre cube. Okay, இதை சுருக்க Ag+ அயன்களோட செறிவு ஓகே எவ்வளோ வருது? 2.0 தர 10 சய 5. ஓகே, 2.0 தர 10 சய 5 mole per decimetre cube. Okay, இப்போ இந்த பெறப்பட்ட பெருமானங்களை வந்து ஒப்பிடுவோம். சில்வர் குளோரைடாக வீழ்படிவாகனமாக இருந்தால் தேவையான Ag+ அயன்களோட செறிவு 8.0 தர 10 சய 9. சில்வர் குரோமேட்டாக வீழ்படிவாகனமாக இருந்தால் கரைசல்ல காணப்பட வேண்டிய Ag+ அயன்களோட செறிவு 2.0 தர 10 சய 5. ஆகவே எதுக்கு ஆக குறைவான அளவு Ag+ அயன்கள் தேவை? ஓகே, சில்வர் குளோரைடுக்கு. இதுக்கு ஆக குறைவான அளவு Ag+ அயன்கள் தேவை. ஆகவே முதல்ல வீழ்படிவாகிறது சில்வர் குளோரைட், AgCl முதலில் வீழ்படிவாகும். சரியா? ஓகே, படிப்படியாக நீங்கள் என்ன செய்றீங்க, பூஜ்ஜியத்தில் தொடங்கி சில்வர் ப்ளஸ் AgNO3ன்னு சொல்கிறது வந்து okay Ag+ silver plus அயன்களை கரைசலுக்குள்ளே சேர்த்துட்டே போகிறீங்க. ஒரு கட்டத்தில் சில்வர் ப்ளஸ் அயன்களோட செறிவு 8.0 தர 10 சய 9க்கு சமனாக வார நேரம் கரைசல்ல உள்ள குளோரைடு அயன்கள் அந்த Ag+ அயன்களோடு சேர்ந்து வீழ்படிவாக மாற்றப்படும், வீழ்படிவாக்கப்படும். ஓகே, தொடர்ச்சியாக Ag+ அயன்களோட செறிவை கூட்டிகிட்டே போக ஒரு கட்டத்தில் Ag+ அயன்களோட செறிவு 2.0 தர 10 சய 5க்கு சமனாகிற நேரம் கரைசல்ல சில்வர் வந்து குரோமேட் அயன்கள் வந்து சில்வர் குரோமேட்டாக வீழ்படிவாக தொடங்கும். சரியா? ஓகே, இதுதான் முதலாவது கேள்வி.
அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்க. சில்வர் குரோமேட் வீழ்படிவாக தொடங்கும் போது கரைசலில் இருக்கும் குளோரைடு அயன்களின் செறிவை கணிக்க. சில்வர் குரோமேட் வீழ்படிவாக தொடங்கும் போது, இந்த கேள்வியில் நாங்கள் முதலாவது கேள்வியில் ஆல்ரெடி கணிச்சிட்டோம். சில்வர் குரோமேட் வீழ்படிவாக தொடங்குறதுக்கு கரைசலில் காணப்பட வேண்டிய Ag+ அயன்களோட செறிவு வந்து இவ்வளவு வைக்கணும். ஆகவே சில்வர் குரோமேட் வீழ்படிவாகும் போது கரைசலில் காணப்படுற Ag+ அயன்களோட செறிவு 2.0 தர 10 5 மோல் பர் டெசிமீட்டர் கணம். கேள்வி என்னது? இந்த சந்தர்ப்பத்தில் கரைசல்ல எஞ்சி காணப்படுற குளோரைடு அயன்களோட செறிவு என்னது? இதுதான் கேள்வி. ஓகே, குளோரைடு அயன்களோட செறிவை கணிக்கணும். ஆகவே நாங்கள் Ksp AgCl இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். Ksp AgCl, AgCl Ksp சமன் Ag+ அயன்களோட செறிவு இன்ட்டு குளோரைடு அயன்களோட செறிவு. ஓகே, Ksp வந்து மாற போகிறதில்ல, அதே வெப்பநிலையில். ஆகவே 25 பாகைசியில் Ksp AgCl எவ்வளவு? 1.6 தர 10 10 mole square decimetre -6. Ag+ அயன்களோட செறிவு வந்து தெரியும். சில்வர் குரோமேட் Ag2CrO4 வீழ்படிவாக தொடங்குற நேரம் கரைசலில் காணப்பட்ட சில்வர் பிளஸ் அயன்களோட செறிவு 2.0 தர 10 5 மோல் பர் டெசிமீட்டர் கியூப். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் எஞ்சி காணப்பட்ட குளோரைடு அயன்களோட செறிவு என்னது தான் கேள்வி. ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் Cl- aqueous solution the concentration வருது 8.0 தர 10 6 mole per decimetre cube. Okay, இப்போ பாருங்க, இதுதான் ஆன்சர். ஆரம்பத்தில் நீங்கள் இந்த AgNO3 சேர்க்கறதுக்கு முன்னால் கரைசலில் காணப்பட்ட மொத்த குளோரைடு அயன்களோட செறிவு எவ்வளவு? 2.0 தர 10 2 மோல் பர் டெசிமீட்டர் கணம். இதுதான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணின குளோரைடு அயன்களோட கன்சன்ட்ரேஷன் ஆரம்பத்தில் காணப்பட்டது. ஓகே, தொடர்ச்சியாக Ag+ அயன்களை சேர்த்துட்டே போக ஒரு கட்டத்தில் என்ன செய்யுது? AgCl வீழ்படிவாகுது. மேலும் AgNO3 சேர்த்துட்டு போக ஒரு கட்டத்தில் சில்வர் குரோமேட்டாக வீழ்படிவாகுது. சில்வர் குரோமேட் வீழ்படிவாக ஆரம்பிக்கிற அந்த கணம் கரைசல் எஞ்சி காணப்பட்ட குளோரைடு அயன்களோட செறிவு வந்து 8.0 தர 10 6 மோல் பர் டெசிமீட்டர் கியூப். ஆகவே பாருங்க, இதில் இருந்து இப்போ எஞ்சி காணப்படுறது இவ்வளவு தான். பெருமளவான குளோரைடு அயன்கள் என்ன செய்திக்கு ஆல்ரெடி AgCl ஆக வீழ்படிவாகிட்டு. ஓகே, ஆகவே இதுதான் இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர்.